அன்பின் வடிவங்களே, அனைவரையும் உங்கள் சகோதர சகோதரிகளாக கருதுங்கள். சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அது வெறுப்புக்கும் பகைக்கும் வழிவகுக்கக் கூடாது. வேறுபாடுகள் நம்மை பிரிக்கக்கூடாது. சாயி அமைப்பின் உறுப்பினர்கள் அத்தகைய ஒற்றுமையை வளர்க்க வேண்டும். உங்களிடையே எந்த பூசல்களும் இருக்கக்கூடாது. ஒரே குடும்பத்தின் குழந்தைகளைப் போல வாழுங்கள். நற்பெயரை பெறுங்கள். அதன் காரணமாக உலகில் சாயி அமைப்புடன் ஒப்பிடக்கூடிய வேறு எந்த அமைப்பும் இல்லாத நிலை உண்டாகட்டும். அன்பை வளர்த்து ஒற்றுமையுடன் கடமையை செய்யுங்கள். கையிலுள்ள ஐந்து விரல்களும் ஒன்றிணைந்தால்தான் எந்த ஒரு பணியையும் நிறைவேற்ற முடியும். ஒருவர் சாய் நிறுவனத்தின் தலைவராக இருக்கலாம். அதன் காரணமாக தன் விருப்பங்களுக்கும் ஆர்வங்களுக்கும் ஏற்ப அவர் செயல்படலாம் என்று அர்த்தமல்ல. சாயி அமைப்பில் அத்தகைய நபர்கள் யாரும் இல்லை என்பதை நான் அறிவேன். இருப்பினும் இது நான் விடுக்கும் முன்னெச்சரிக்கை மட்டுமே. சமிதி, சேவாதளம், பாலவிகாஸ் போன்ற அமைப்பின் அனைத்து பிரிவுகளும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். வெவ்வேறு பிரிவுகளை ஒரே கையின் விரல்களாக கருதி ஒற்றுமையுடன் செயலாற்றுங்கள்.